So hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்து எங்க அம்மாவை பயன்படுத்த போறேன், ஓகேவா? எங்க அம்மா இங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
தயிர்.
5 ரூபாய்க்கு நடிக்கணும்னா 50 ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. So hi guys, welcome back to our channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான அருமையான கண்டென்ட்டை தான் உள்ள இறங்கியிருக்கேன். என் முடி கொஞ்சம். இன்னைக்கு என்ன மாதிரி கண்டென்ட் நான் பண்ண போறேன்னா, பட்டர்ஃப்ளைஸை பறக்க விட போறேன். இன்னைக்கான கண்டென்ட் என்னன்னா, சரியான அடி. எதுக்காக அடிச்ச? BUTTERFLY couples Thoothukudi.
Thoothukudi சாத்துக்குடி இப்படின்னு இல்லையா மேடம்?
காலி பசங்கடா, கலிஜ் ஃபைட்டுடா, கைவி ஊத்துற கான்செப்ட் ஃபைட்டுடா.
டேய் தம்பி,
வீடியோக்குள்ள போலாமா? First intro of video.
ஆடை மூஞ்சியும் பேர்.
இப்போ அங்க சும்மா பிராங்க் பண்ணலான்னு தான் எடுத்தேன்.
போ.
பிராங்க் தான் அவன் பண்ண சரியா, சும்மா சும்மா கத்திட்டு இருக்காது.
ரொம்ப தவறு, பெண்களை மேல் கை வைப்பது தவறு. அது பிராங்க் வீடியோக்காக அடிச்சிருக்கீங்க. This is too wrong, strictly wrong.
அவனுக்கு நல்லா தூங்குறான். இந்த நேரம் போய் நான் போய் அவனை வந்து கையில அது பண்ணி அவன் மூஞ்சில அடிக்கானா என்ன பண்றான் அப்படிங்கறதான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறீங்க. அதெல்லாம அதனால எனக்கு வந்து நேரமே போக மாட்டுக்கு. எனக்கு கை வேற உறுத்திட்டே சும்மா அந்த மாதிரியே இருக்கு. அதனாலதான் அவனை சரி சும்மா ஒரு பிராங்க் மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு. அவன் வந்து கேட்பான் என்ன பண்ற, அவன்கிட்ட இந்த வீடியோ நான் காட்டிடுவேன். நான் ரீல்ஸ் தான் எடுத்தேன் அப்படிங்கும்போது சும்மா காட்டிடுவேன். காட்டிட்டு அவன் சண்டை போடுறானா இல்லைன்னா சோகமாகறானா என்ன பண்றான் என்ன ரியாக்ஷன் பண்றான் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்ப நீங்க வந்து ஒருத்தவங்களை பிராங்க் பண்ணணும்னா இந்த மாதிரி லைட்டு ஃபுல்லா போட்டுவிட்டு இங்கே கேமரா செட் பண்ணி அவங்க மூஞ்சி கட்டிக்கிற மாதிரியே லைட்டை போட்டு குப்புறக்கா படுத்துக்கோங்க. சரி, அவங்க குப்புறக்கா படுக்கிற வரைக்கும் பாருங்க. பிராங்க்னா ஒரு கொஞ்சமாச்சும் லைட்டா ஒரு 1% லாஜிக் இருக்கணும். வேற ரூம்ல இருந்து பேசியிருந்தா ஓகே, அவர் பின்னாடி தான் படுத்து கிடக்காப்புல, இந்த அம்மா இங்க நின்று பேசிட்டு இருக்கு.
ஆன் பண்ணிட்டேன்.
ஏங்க அது spray? I think so that's இந்த பர்த்டேக்கு அடிப்பாங்கல்ல அந்த ஸ்ப்ரே நினைக்கிறேன். அது ஒரு 2 நிமிஷம் கூட கையில் நிற்காது, அப்படியே ஒழுகி வந்துருவாங்க. Most of the YouTubers use shaving creams to prank, ஓகேவா? பிராங்க்னு சொல்ல வரல, ஏதாச்சும் ஒரு சேலஞ்ச் வீடியோவா இருந்தாலும் சேவிங் க்ரீம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இவங்க பர்த்டேக்கு அடிக்கிற ஸ்ப்ரேயை கொண்டு வந்து பிராங்க் பண்றாருன்னா அவர் எப்படி பிராங்க் ஆவாரு?
ஓகே போகலாம். எனக்கே பயமா இருக்கு, என்ன பண்ண போறேன்னு தெரியல. நம்ம ஆன் பண்ணிட்டே போவோம்.
அவங்க நினைச்சுக்கிறாங்க கியூட்னஸ் ஓவர்லோடட். போக்கி.
Birthday spray. ஐயோ, எங்களுக்கே பயமா இருக்கு, எங்களுக்கே பயமா இருக்கு. அவர் எந்திரிச்சிருவாரோ, பிராங்க் இல்லைன்னு கண்டுபிடிச்சிருவோமோ எல்லாம்.
நக்கல்யா அவனுக்கு.
மேஜிக் மயிலிறகு வந்துருச்சு. I say, நான் என்ன சொன்னேன்? அது கையில ஊத்துனா நிக்காது, ஒழுகி வந்துடும். தெளிவா சொல்றேன். அது எனக்கு ஷேவிங் க்ரீமானே டவுட்டா தான் இருக்கு. ஷேவிங் க்ரீமே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பர்த்டேக்கு யூஸ் பண்ற ஸ்ப்ரேஸ் அது. அது அந்த மனுஷன் பாருங்க. இப்ப நீங்க பிராங்க் பண்றீங்கன்னா ஒருத்தன் எப்படி படுத்திருப்பான்? இப்படி கையை கட்டிட்டே படுத்திருப்பானா? பிராங்க் பண்ணுங்கப்பா, என்ன கையில ஃபோன் ஸ்ப்ரே அடிங்க, நான் தூங்கிட்டு இருக்கேன், பிராங்க் பண்ணுங்க என்ன.
நக்கலு.
என்னது பே?
ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்கப்பா.
மூஞ்ச காட்டு.
ரீல்ஸ் ஓடு பேபி.
சுத்தி அடிச்சிடுவோமா நீ? நேமா ஏன் பே மூஞ்சிலே ஸ்ப்ரே அடிக்குத? ஏன் பே? என்ன பே? Content okay, but without ஸ்கிரிப்டட்ல எடுத்திருக்கலாம், நல்லா இருந்திருக்கும். கண்டென்ட் பயங்கரமான கண்டென்ட் தான்.
அது ஏன் பண்றேன்னு கேட்கேன்.
இல்ல, ரீல்ஸ் தானே எடுத்து, இதுல என்ன இருக்கு?
பைத்தியக்காரி.
அடிச்சு உன்னை மெண்டல்மா பண்ணிட்டு இருந்தனா ரீல்ஸ் ரீல்ஸ்ன்ட்டு. ரீல்ஸ் எடுக்கிறதுக்காகவே நாம தூங்க விடல. இது என்னம்மா இப்படி பண்ண, கண்ணு காந்ததுவே.
சரி.
ஆளை மூஞ்சியும் போயிரு, மூஞ்சி ஃபுல்லா அடிச்சு வச்சிருக்கியே.
இம்மா சரி.
ஃபுல்லா அடிச்சிரும் சரியா செவுட்டுல ரப்பு ரப்புன்னு. இப்ப எதுக்கு இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சிருக்க? எதுக்கு வீடியோ எடுத்து வச்சிருக்க?
சும்மா.
அது ஏன் இப்படி பண்றேன்னு கேட்க, நீ தானே பண்ண சொன்ன, இப்ப என்ன கேக்குத, நீ தானே பண்ண சொன்ன அப்படின்னு அந்த அக்கா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான், வீடியோ க்ளோஸ். 5:58 வீடியோ முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான் மேட்ரு. அவர் எழுதி கொடுத்த கண்டென்ட் அக்கா நடிக்கிறாங்க, அவ்வளவுதான் மேட்ரு. நல்ல வேலை கேமராக்கே பொறுக்கல, ஆளை விடுங்கடா சாமி. சார்ஜ் இல்லை, கேமரால சார்ஜ் இல்லை, என் போன்ல சார்ஜ் இல்லை, நான் சார்ஜ் போட்டுதான் வீடியோ எடுக்கிறேன். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் சந்திக்கிற வரைக்கும்.